Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து நல்ல மழைங்க. இன்றைக்கி தான் வந்து புயல் கடக்கும்னு சொல்லியிருக்காங்க. புயல் கடக்கும் இல்லை, இன்றைக்கி புயல்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எச்சரிக்கையினால் வெளியில் யாரும் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டு முன்னாடி இப்படி தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோடு. தண்ணி வந்து இந்த மாதிரி ஃப்ளோவாக நல்லா போயிட்டு தான் இருக்குது. ஆனால் மற்றபடி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இங்கே நாங்கள் வந்து மேலே தான் இருக்குங்க. அதனால் மாடியில் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் சரியான மழை. காலையில் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் மில்லட் இட்லியும் தான் வந்து சாப்பிட்ருந்தோம். இன்றைக்கி வந்து கரண்ட்டு கூட பார்த்திங்கன்னா இல்லைங்க. அதனால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் வீடியோ. அதுக்கப்புறம்
Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புயல், அதனால் இன்றைக்கி வந்து சாட்டர்டே, அதனால் சரியான மழை பெய்யுதுங்க எங்கள் ஏரியாவில். அதனால் காலையிலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர், நானே இப்போ தாங்க எந்திரிச்சேன், 9:30 ஆகுது. ஆனால் அவர் அதுக்கு முன்னாடியே வந்து காயெல்லாம் வாங்கி வச்சுட்டு வேலைக்கு போயிட்டார். இப்போ அது எங்கள் அம்மா வந்து எடுத்து வைக்கிறாங்க. என்னென்ன காயின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பட்டர் பிஸ்கெட், அதுக்கப்புறம் கோஸ், கருவேப்பிலை, பால். எனக்கு என்னென்னு தெரியல, நேற்றுலேருந்தே கொஞ்சம் ஃபீவராக இருக்கிறதுனால நான் எந்திரிக்க முடியல. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொஞ்சம் ஃபீவராக இருந்தது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃபீவர் இல்லை, ஆனால் குளிர்னால எந்திரிக்க முடியல. இப்போ என்னென்ன இருக்குன்றது எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓரளவுக்கு அப்படியே பிரித்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா தக்காளி வாங்கியிருக்காங்க, அங்கே பால் பேக்கெட், பிஸ்கெட், கோஸு, அதுக்கப்புறமா அவரைக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, பீன்ஸ் மட்டும் பாருங்கள் எவ்வளோ. ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் என்கிட்ட பீன்ஸ் இருக்குது. ஆண்கள் கடைக்கு போனாலே அது அப்படி தான். அவரைக்காய் நேற்று தான் காலியாச்சு, அதுக்குள்ளே திருப்பி அவரைக்காய். சாப்பிட்டதே சாப்பிட வேணாம், அதுக்காக சொன்னேன் நான். வாங்கிட்டு வந்து கொடுக்குறதே பெரிய விஷயம் தான், இதை நான் குறையா சொல்லலை. ஆனால் நம்ம வந்து குளிர் சீசனுக்கு ஒரு மாதிரியான வெஜிடபிள்ஸும் வெயில் சீசனுக்கு ஒரு மாதிரியான வெஜிடபிள்ஸுமே நல்லா வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் ஆண்களுக்கு தெரியாது இல்லையா, சிலருக்கு தெரியாதுன்னு சொல்ல வரேன். அதுக்கடுத்தது கொஞ்சமாக பச்சை மிளகாய், கோவக்காய் இருக்குது. கோவக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சாப்பிடாதவங்க கூட நிறைய வந்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் கோவக்காய் ஓகே. அதுக்கடுத்தது கத்திரிக்காய், அப்புறமா இங்கே வந்து ஆனியன், அப்புறம் இங்கே வந்து சேப்பங்கிழங்கு, கேரட், இவ்வளோ தாங்க வாங்கிட்டு வந்திருக்காரு. நாங்கள் எந்திரிச்சு என் பொண்ணு பாருங்கள் எப்படி இருக்கா, பார்த்து கொஞ்சம் பயப்பட வேண்டாம், குட்டி பேய் மாதிரி இருப்பா. வெளியில் சரியாக வந்து காற்றடிக்குதுங்க. நான் அப்புறமா வெளியில் எப்படி இருக்குன்றது மழை பெய்யுதுன்னு காட்டுறேன். ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தது, மழையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து புயல் கடக்க போகுதுன்னு சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லைங்க. அதே மாதிரி ரொம்ப சரியான மழை. சென்னையில் இருக்கவங்க ரொம்ப சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணிருக்கோம் வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அம்மாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா குதிரவாளி ரைஸில் வெஜிடபிள் பிரியாணிங்க. இங்கே வந்து கரண்ட் இல்லாதனால நாங்கள் வந்து எமர்ஜென்சி லைட் வச்சு தான் எடுத்துட்டு இருக்கோம், தெரியுதா? அம்மாவுக்கு இந்த ரைஸில் செஞ்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான பச்சரிசி போட்டு வெஜிடபிள் பிரியாணி தாங்க.
இப்போதான் நான் திறந்துருக்கிறேன். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து வெங்காயமோ ரைத்தா அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே வைக்கல, இதுவே போதும். அதே மாதிரி பசங்களுக்கும் இது பாயில்டு எக் வந்து வச்சிருக்கிறேங்க, வேக வச்ச முட்டை மட்டும்தான். இதுதான் நாங்கள் இப்போ மத்தியானம் சாப்பிடணும். ஏன்னா கரண்ட் இல்லாதனால நிறைய தண்ணி செலவாகக்கூடாதுன்றதுனால 1 பாயிண்ட் ரைஸ் மாதிரி நான் குக் பண்ணியிருக்கேன். நீங்கள் சென்னையில் இருக்கவங்களா இருந்தால் தேவையான பொருள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைங்க இருந்தாங்கன்னா பால் பவுடர் மெயினாக வந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அனாவசியமாக நீங்கள் அப்பப்போ வந்து வெளியில் போகாமல் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பத்திரமா இருங்க, சேஃப் அண்ட் செக்யூரிட்டியாக இருங்க. நாங்கள் அப்படி தான் இருக்கோம். இன்னைக்கு முடிஞ்ச வரையும் எடுக்கிறேன். ஏன்னா ஃபோன்லேயும் வந்து சார்ஜ் கம்மியாக இருக்கிறதுனால ஃபுல் பிளாகாக எடுக்காம நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறேன். இன்னைக்கு டே ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த வீடியோ நீங்கள் நாளைக்கு தான் பார்ப்பீங்க. நாளைக்கு சண்டே இந்த வீடியோ வரும். அவ்வளோதான். இன்னைக்கு ஈவினிங் அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது முடிஞ்சா எடுக்கிறேன். Okay, bye friends. Hi friends, நான் வந்து இன்னைக்கு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே எடுக்க முடியல. ஏன்னா வந்து இன்னைக்கு காலையில புயல்ன்றதுனால 10 மணிக்கு கரண்ட் ஆஃப் பண்ணாங்க. இப்போதான் என்ன டைம்? இப்போ
8:26.
8:30 மணிக்கு. இப்போதான் வந்து 8:26 ஆகுது, 4 நிமிஷம் கம்மி 8:30 மணிக்கு. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா மாவு வாங்கிட்டு வந்து வெளியில தக்காளி தொக்கு பண்ணிடலாம். ஏன்னா வந்து மிக்சிலாம் யூஸ் பண்ண முடியாது, எங்கள் வீட்டில் இன்வெர்டர்லாம் கிடையாது. அதனால வந்து சரி தக்காளி தொக்கு பண்ணலான்னு பொடி பொடியெல்லாம் கட் பண்ணிட்டேன். சரி உடனே கரண்ட் வந்துச்சு. அதனால நாங்கள் உடனே என்ன பண்ணுறோம்னா தக்காளி தொக்கு மெத்தடை வந்து அப்படியே கார சட்னி பண்ணிடலாம் அப்படின்ட்டு கார சட்னி கூடவே கொஞ்சமாக புதினா இருக்கு. புதினா போட்டு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால பிளான் மாற்றிட்டேன். நான் நிறைய வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். எந்த வந்து மொபைல்லையும் சார்ஜர் இல்லை. அதனால வந்து இன்னைக்கு வந்து கார சட்னி கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டு அந்த சட்னி, அப்புறம் இட்லி ரெடி பண்ணணும். கடகடன்னு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து நைட்டு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்றது உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் மிக்சி போட முடியாது. அதுக்காக தான் நான் கொஞ்சம் இப்படி தான் இருப்பேன். ஏன்னா கரண்டே இல்லைங்க. பழைய காலத்துல எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நாங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டு, எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா நான் எப்பவுமே சென்னையில் ஏதாவது இந்த மாதிரி ஃப்ளட் வரும்போதோ இல்லை ஏதாவது புயல் இந்த மாதிரிலாம் வரும்போதோ நான் ஊர்ல இருப்பேன். இந்த டைம் வந்து எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அனுபவம். அதனால ரொம்பவே ஒஸ்டா இருந்தது. நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல எப்படிலாம் போச்சுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் டின்னர் ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம அவுட்புட் பார்க்கலாம். சட்னி வந்து இந்த மாதிரி தாங்க. பேசிக்கான கார சட்னிலே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், வேற எதுவுமே கிடையாது. இப்போ வந்து அம்மாவுக்கு வந்து டிஃபன் கொடுத்துடலாம். இன்னைக்கு வந்து நார்மலான ஒயிட் இட்லி தாங்க. உங்களுக்கு இன்னைக்கு புயல் டே அன்னைக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு சண்டே நீங்க பார்ப்பீங்க. இவ்வளோதான். நாளைக்கு முடிஞ்சா நான் வந்து எடுக்கிறேன். ஏன்னா வந்து கரண்ட் இல்லாதனால என்னால் நிறைய எடுக்க முடியல. நிறைய நாங்களும் ஒன்றும் பண்ணாங்க, இருட்டுக்குள்ளே தான் உட்காந்துருந்தோம். என்னை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி தண்ணியெல்லாம் ரொம்ப ஐஸ் மாதிரி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஜில்னஸாக ஃபீவர் வந்த மாதிரி ஆயிடுச்சு. இருட்டாக விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அந்த காலத்தில் எப்படிலாம் தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்களோ அது மாதிரியான லைஃப் ஸ்டைல் மாதிரி தான் இருக்குது. கரண்ட்டு எதுவுமே இல்லைனாக்கா அந்த பழைய லைஃப் ஸ்டைலை போய் பார்த்த மாதிரி அதெல்லாம் நம்ம அனுபவிச்சது கிடையாது. நான் பிறந்ததுக்கு அப்புறம்லாம் கரண்ட்டு டிவி இதெல்லாம் இருந்ததுங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பா அந்த காலத்துலலாம் இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் எனக்கு இன்னைக்கு பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் கிடைச்சிது. அவ்வளோதான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதினா சட்னியும் இட்லி தான் அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் லெஃப்ட் வர் பார்த்தீங்கன்னா மதியம் செஞ்ச கொஞ்சம் சாப்பாடு இருக்கு. அவ்வளோதாங்க. இதை தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு பார்ப்போம். நாளைக்கு ஏதாவது நான் ரெசிபி பண்ணேன்னா உங்களுக்கு வீடியோ வரும். நாளைக்கு சண்டே இந்த வீடியோ பார்ப்பீங்க. பார்த்துட்டு எப்படி மறக்காம எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye friends.